Hello friends, welcome to Archana's Delicious Recipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அட்டகாசமான பாசிப்பயிறு கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த பாசிப்பயிறு கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வாங்க அந்த கிரேவி செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துடலாம். அதுக்கு வந்து பாசி பருப்பு வந்து நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணி ஒரு நைட் ஃபுல்லாக இது போல் வச்சிங்கன்னா நல்லா ஸ்ப்ரவுட்ஸ் வர ஆரம்பிச்சிரும். அது வந்து ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கோம். கூடவே சின்ன வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி ஒரு கால் கப் அளவு எடுத்து வச்சுருக்கோம். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு, சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, அதே போல் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா, 2 தக்காளி எடுத்து இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 3 கிராம்பு, ஒரு பட்டை, கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட் வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து நம்ம வச்சிருந்த பாசிப்பயிரை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே இந்த பாசிப்பயிறு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் குக்கரை மூடி ஒரு 3லேருந்து 5 விசில் போல் நல்லா விட்டுக்கோங்க. இப்போ 5 விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட பாசி பயிர் வந்து எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு குழைய வெந்து வந்தால் தான் நம்மளோட கிரேவி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு அந்த கடாயில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு பட்டை, 3 கிராம்பு இதை சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவு சீரகம், கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு, கூடவே கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த இஞ்சி. இஞ்சி வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்கும் பொழுது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இது போல் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கூடவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் ஒரு வேளை இல்லைனாலும் பெரிய வெங்காயம் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கி வரதுக்காக அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பாசி பயிரை சேர்த்துக்கலாம். பாசி பயிரை சேர்த்ததுக்கப்புறம் இது போல் ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதாவது உங்களோட காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வச்சுருந்த எல்லா பொடியும் சேர்த்ததுக்கப்புறம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ஒரு செமி கிரேவியாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே நம்ம வச்சுருந்த கஸ்தூரி மேத்தியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துட்டு இது போல் மூடி வச்சுருங்க. நம்மளோட கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி செமி கிரேவியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணியெல்லாம் சுண்ட வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்மளோட பாசிப்பயிறு கிரேவி எல்லாமே ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக ரெடியாகி வந்துருச்சு. இந்த பாசிப்பயிறு கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த கிரேவியை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.